ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 7வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 7வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 7வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 7வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய 7வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பண்ணேன்னு சொல்றார். கீச்சு கீச்சுன்னு இந்த ஆனைச்சாத்தன்னு சொல்கிற அந்த வலியன் குருவிகள் வந்து குருவிகள் எல்லாம் சேர்ந்து சப்தம் போட்டு அவைகளெல்லாம் பேசிக்கொள்கின்ற சப்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சே, உனக்கு கேட்கலையா? அந்த ஆயர்பாடியில இருக்கின்ற அந்த பெண்களெல்லாம், ஆயர்குல பெண்களெல்லாம், அந்த பெண்களையுமே வந்து வாசனரும் குழல்னு சிறப்பித்து சொல்கின்றார், வர்ணித்து சொல்கின்றார். அவர்களுடைய கூந்தலை வந்து வாசனை மிக்க அழகிய நறுமணம் மிக்க கூந்தல், அந்த கூந்தலை கொண்ட அழகிய ஆயர்குல பெண்கள் காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து, அவங்க அந்த தயிரை வந்து கடையும் பொழுது, அந்த மத்து கொண்டு கடையும் பொழுது அந்த கடைகின்ற சத்தத்தோடு சேர்த்து அவர்கள் உடம்பிலெல்லாம் நிறைய அணிகலன்கள் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த அணிகலன்களோட சத்தமும் கேட்குது. வளையல், கழுத்தில் நகைகளெல்லாம் அணிந்திருப்பாங்க. அதோட அந்த காசும் பிறப்பும், அந்த காசு தாலி அந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதைத்தான் இதில் சொல்ல வரார். அந்த மாதிரி அவர்களுடைய அணிகலன்களும் சேர்ந்தே வந்து சப்தம் எழுப்புகின்றதாம். அவங்க அந்த தயிரை கடையும் பொழுது அணிகலன்களும் சேர்ந்து சப்தமிடுகின்றன, அது கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாயக பெண் பிள்ளாய், எல்லாரையும் நானே கூட்டிட்டு போறேன்னு நேற்று நைட்டு நீ சொல்லிட்டு போய் படுத்த, ஆனால் நீ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க, தூங்கிட்டு இருக்க. நாங்கள்லாம் வந்து நாராயணனாகிய அந்த கேசவனை புகழ்ந்து பாடுவது கூட உன்னோட காதில் கேட்காம இப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிறியே, அதனுடைய மர்மம் தான் என்ன? பிரகாசமான அழகிய முகத்தை உடையவளே கதவை திற அப்படின்னு சொல்கிறாங்க தோழிகளெல்லாம். பெருமாளுக்கு நிறைய திருநாமங்கள் இருந்தாலுமே இந்த கேசவாங்கிற திருநாமத்தை 7 முறை சொல்லிட்டு நம்ம நம்முடைய அன்றாட பணிகளை பண்ணினோம் அப்படின்னா அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி நடக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. கேசவன் அப்படிங்கிற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் அப்படின்னு பொருள். வாழ்கின்ற நம்முடைய வாழ்க்கை காலத்துல நமக்கு ஏற்படுகின்ற தடைகளை எல்லாம் கடக்குவதற்கு இந்த பாடல் உதவும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே வேண்டாம். தினமுமே எழுந்த உடனே காலையில் உங்களுடைய விநாயகர், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் வணங்கிட்டீங்க அப்படின்னா கேசவா கேசவான்னு 7 முறை சொல்லிட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குங்க. அன்றாட பணிகள் அனைத்துமே தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக நடக்கும். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 7வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய்த்திறப்பாய் தென்னா என்னா முன்னந்தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வன்னஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். தாயினும் மேலான பெண்ணே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரு பெண் அப்படின்னாலே உயர்வானவள் அப்படிங்கிறது தான் நம்முடைய பண்பாடு. நம்முடைய பண்பாடு சாஸ்திரம் அனைத்திலுமே பெண் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. பெண் அப்படின்னாலே தாய்க்கு நிகரானவள், தாய்க்கும் மேலான பெண்ணே, உன்னுடைய சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்னா அப்படின்னு கிண்டல் பண்றார் மாணிக்க வாசக பெருமான். தேவர்களாலே சிந்திப்பதற்கும் அரியவன் அப்படின்னு முந்தைய பாடல்ல பார்த்தோம். மிகுந்த புகழை உடையவன் எம்பெருமான் சிவபெருமான். சிவபெருமானுக்கு உரிய அந்த சிவ சின்னங்களாகிய அந்த திருநீரு, ருத்ராட்சம் இதெல்லாம் போட்டிருக்கிறவங்களை பார்த்தாலே சிவசிவா அப்படின்னு நீ சொல்வியே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனையே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்லும் பொழுது தீயிலே பட்ட மெழுகை போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், என்னுடைய இனியவன், இனிய அமுதம் போன்றவன், அப்படியெல்லாம் நாங்கள் புகழ்கின்றோம். இதையெல்லாம் கேட்டுமா உனக்கு தூக்கம் வருது? அப்படி தூங்குறதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு ஏன் இவ்வளோ தூங்குற அப்படின்னு கேட்குறாங்க அந்த பெண்களெல்லாம். பெண்ணே, உன்னுடைய நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. நாங்கள் இவ்வளோ தூரம் சொல்லியும் நீ எழாமல் இன்னும் அந்த தூக்கத்திலேயே இருக்கியே, சீக்கிரம் எழுந்து வா, நம்ம நீராடிட்டு எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு பண்ண போகலான்னு அவ்வளவு இதாக எழுப்புறாங்க. ஏன் அப்படின்னா அதிகாலை வேளையிலே தூங்கவே கூடாது. நம்முடைய பணிகள் எல்லாமே அதிகாலை 4, 4:30க்கெல்லாம் துவங்கிடணும். மார்கழி மாசமாச்சே, பனி அடிக்குதே அப்படின்லாம் காரணம் சொல்லவே கூடாது. எல்லா தட்ப வெட்பங்களுக்கும் தகுந்தாற்போல நம்முடைய உடலையும் பண்படுத்தி கொள்ள வேண்டும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்விலே வெற்றி பெறுவது உறுதி.
சூரியனை பார்க்காம ஒரு நாள் இருந்தது அப்படின்னா அது வீணாக போன நாள் அப்படின்னு தான் அர்த்தம்னு எடுத்துக்கணும். நம்முடைய சாஸ்திரத்துலேயும் அப்படி தான் இருக்குது. அதனால் அதிகாலையிலேயே எழுந்திரித்து நம்முடைய அன்றாட பணிகளை துவக்கிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் மாணிக்க வாசக பெருமான் இதில் நமக்கு சொல்கின்ற அறிவுரை அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.